எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இது வந்து வியூஸு போகல, ஏன் போகலன்றதுக்கு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த யூடியூப்பில் வந்து முகத்தை காட்டணும், எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும். ஒரு பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணுன்றது ஒரு கட்டுப்பாடு. எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றது வந்து அவங்க பொண்ணு கிடையாதுன்றது என்னோடய விஷயம். எல்லாம் ரொம்ப பேர் வயசானவங்கெல்லாம் குக்கிங் இது பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும்னு இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இந்த வயசுலையும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் போடுறாங்கன்னா, அவங்களோட வியூஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். ஆனால் மற்ற ஒரு சில பேர் இருக்கிறாங்க, ஜஸ்ட் லைக் ஒன்றுமே இருக்காது அங்கே. அங்கே ஒன்றுமே இருக்காது. நான் காலையில் ஏஞ்சேன், இதை ப்ரஷ் பண்ணேன், இங்கே போனேன், அவ்வளோதான். அதுக்கே வந்து அத்தனை வியூஸ் போகுது. இது வந்து தெரியல, இந்த சொசைட்டி எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. ஒரு பதிவு போடுறோன்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ இது, இந்த பதிவு வந்து மற்றவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இந்த கவிதை பிடிக்குதா இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு கமெண்ட்டாவது யாராவது போட மாட்டாங்களான்னு எதிர்பார்க்குற இங்கே மாதிரி ஆளுங்களுக்கு தான் வந்து இதோட மனசு கஷ்டம் தெரியும். புரியுதுங்களா? வந்து ரொம்ப பேர் வந்து இதே வேலையாக இருக்கிறவங்களுக்கு வந்து மேபி அது முகத்தை காட்டி அவங்க வந்து மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணி பண்ணுறாங்க. பட்டு நாங்கள் அப்படி இல்லை, ஜாபும் பண்ணிக்கிட்டு எங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். எனக்கு கவிதை தெரியுதா, அந்த கவிதையை வந்து போடலாம், ஏதோ ஒரு இடத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு பிடிக்காதான்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம போடுறோம். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒருத்தர் ரெண்டு பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த மனசு ரொம்ப வலிக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கலாம். இதுதான் என்னோடய ஆதங்கம். அதனால் என்னோடய கவிதை பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா இல்லை, அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வியூஸ்க்காக எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து முகத்தை காட்டி போடுறதோ இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எத்தனையோ பேர் எத்தனையோ நல்ல விஷயத்துக்காக வந்து பேசுகிறாங்க. இப்போட ரீசெண்டாக வந்து ரெண்டு பேரோட இது வந்து நான் பார்த்துருக்கேன் இன்டர்வியூ. அதில் சொல்கிறாங்க, வியூஸுக்காக இப்படியெல்லாம் பண்ணலாமா, இது தப்பு இல்லையா, சமுதாயத்தை கெடுக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு, ஸ்டூடெண்ட்ஸை கெடுக்கிற மாதிரி இல்லையான்னு. கரெக்ட், அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நல்லா இருக்கிற நல்லபடியாக ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியருங்க ஆகிறதுக்கு காரணம் ஒரு நல்ல டீச்சர். அந்த டீச்சர் வந்து ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதுதான் என்னோடய பாலிசி. ஸோ என்னோடய கவிதை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். பார்க்க.